ஏய், ஏதோ பரம்வீர் சக்ரா அவார்டு வாங்கின மாதிரி பெருமையா சொல்றானே என்ன? என் ரூல்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் நைட் ரிலீஸ் பண்ண சொன்னது இவனையா?
அது ஏதோ தெரியாம.
தெரியுற மாதிரி நான் பண்றேன். நாளையில இருந்து ஒரு மாசத்துக்கு டெய்லி என் ஸ்டேஷனுக்கு இவனை அனுப்பி வை. டிசிப்ளின், ரெஸ்பான்சிபிலிட்டி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
ஒரு மாசமா சொல்லுங்க அங்கிள், ப்ளீஸ்.
டேய், ஒரு மாசம்னா கஷ்டம்டா, ப்ளீஸ்டா.
ஜேபி, என் பேச்சுக்கு எதிரா பேச எனக்கு பிடிக்காது. Sharp 9 AM.
உனக்கு அவ்வளவு தைரியமா?
டேய் டேய் வேணாம்டா.
உன்னை கொன்னுடு வேண்டாம்.
டேய் டேய் டேய், நான் சொல்றத கேளுடா.
கையோடு ஜேபி, கையோடு.
டேய் தள்ளி போடா, சொல்றத கேளுடா, வேணாம்டா.
நீ பாப்பாவை தூக்கு.
அவன் என் மகன்னு தெரிஞ்சா என்கவுண்டர் பண்ணிடுவான்டா.
அதான் என் ரிலேட்டிவ் பையன்னு சொன்னேன்.
ஆனாலும் சரி, அந்த தேவா கிட்ட அனுப்புனது எனக்கு சுத்தமா பிடிக்கலடா.
ஹலோ, அவன் ஒன்னும் ஆப்ஷன் கொடுக்கல, ஆர்டர் போட்டிருக்கான். இப்ப நீ மட்டும் அவனை அனுப்பலன்னு வச்சுக்கயேன், என் மேல ஏதாவது கேஸ் போட்டுருவான்.